ரூபன், என்னடா உனக்கு பிரச்சனை? காலையில் எழுப்புன டைம் என்ன ஆகுது தெரியுமா? ஏன்டா இவ்வளோ சீக்கிரமாக எழுந்து இன்னைக்கு அலாம எதுக்கு வச்ச? அம்மா, சித்தி வராங்கன்னு தெரியாதா உங்களுக்கு? சித்தியை பார்க்கறதுக்காக நான் ஆவலாக வெயிட் பண்ணிட்டுருக்கேன். சித்தி வராடா, வரவே உள்ளே தானே வரப்பாரா, அதுக்காக ஏன்டா இவ்வளோ காலையில் அலாம் வச்ச? சரி எழுந்தலை, பிள்ளை பசியாக இருக்கும்னு பால் எடுத்துகிட்டு வரதுக்கு முன்னாடி சிப்ஸு சாப்பிட்றியே, சிப்ஸு நல்லதா? காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிட்லாமா? என்ன பொருளை? அம்மா, நீ பார்க்குறதுக்கு என்னமோ இந்த காலத்து பொண்ணு மாதிரி தாங்கிற, போடுற ட்ரெஸ் எல்லாம் எல்லாமே இந்த காலத்து பொண்ணு மாதிரி தாங்கிற, ஆனால் பேசுறது மட்டும் ஆயா மாதிரி பேசுகிற, ஏம்மா? ரூபன், இந்த மாதிரி பேசக்கூடாதுன்னு எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன். அடித்தா கூட மறுபடியும் இந்த மாதிரி தான் பேசுகிறேன். நல்ல பழக்க வழக்கங்களை இந்த காலத்துலேருந்து எடுத்துக்கணும், அந்த காலத்துலேருந்து எடுத்துக்கணும். கெட்ட பழக்க வழக்கங்களை இந்த காலத்துலேருந்து எடுத்துக்க கூடாது, புரியுதா? வரவ உள்ளே வரப்போறா, அது வந்தால் எழுப்ப போகிறா, காலிங் பெல் அடித்தா போய் கதவை திறக்க வேண்டியது தான். அதை விட்டுட்டு இப்படி எழுப்பி உட்கார வச்சிருக்கேடா. அவ ஃபைவ் ஓ கிளாக் தானே வருவா, மணி ஃபோர் ஆக கூட இன்னும் டென் மினிட்ஸ் இருக்கிற, இவ்வளோ சீக்கிரமாக எழுந்துட்ட. அம்மா, உங்களுக்கு தூக்கம் வந்தால் போய் தூங்குங்க. நான் உங்களை எழுப்பவே இல்லையே, நீங்களாக தான் எழுந்து பால் எடுத்துன்னு வரீங்க. நான் பாலை கூட கேட்கவே இல்லை. எனக்கு பாலெல்லாம் இப்போ வேணாம், சித்தி வந்த வரைக்கும் குடிச்சிக்கிறேன். எனக்கு இப்போ சிப்ஸு தான் வேணும். ஏந்துக்கிறவன் நீ மட்டும் ஏந்துக்க வேண்டியது தானே, உன்னோட ரூமில் போய் படுக்க வேண்டியது தானே. என் ரூமில் வந்து படுத்துட்டு அலாம வச்சு எழுப்பி விட்டுட்டு எழுப்பவே இல்லைன்னு சொல்கிறியா? விடிஞ்சிருச்சு போலவே. இன்னும் இந்த சத்யா தூங்கின்னு தான் இருக்கா. அம்மா எழுந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். எழுந்துட்டாங்களோ இல்லையோ, அப்பா சொல்கிற மாதிரி கொஞ்சம் வேலையை செஞ்சு வச்சுட்டு நம்ம நம்ம வேலையை பார்ப்போம். வேலை செய்யலை செய்யலைன்னு தானே பொம்மி திட்டுது. இனிமேல் கொஞ்சம் வேலையை செஞ்சு வைப்போம். இனிமேலே திட்டினா அப்புறம் பார்த்துக்கலாம். இன்னும் இந்த பொம்மி கூட எழுந்துக்கல போல. நம்ம போய் அப்பா சொன்ன மாதிரி வேலையெல்லாம் செஞ்சுட்டு இதுக்கப்புறம் பொம்மி திட்டுதா இல்லையான்னு பார்க்கணும். என்ன அப்பா கீழவே பத்திருக்காரு, எழுப்புவோமா? வேணாம், அப்பா அசதியாக தூங்குறாரு, எழுப்புனா அப்புறம் தூக்கம் வராது. நம்ம போய் வீடு வாசல்லாம் பெருக்கிட்டு அப்புறம் காஃபி போட்டு எடுத்துன்னு வந்து கொடுத்துட்டு எழுப்புவோம் அப்பாவை. எனக்கும் இந்த பொழுது எப்படி தான் விடியுதுன்னு தெரியல. காலையில் மட்டும் எவ்வளோ சீக்கிரமாக போயிடுது, நைட்டு தூங்குற டைமே தெரிய மாட்டேங்குது. இப்போ தான் படுத்த மாதிரி இருக்குது, எப்பயோ நாலு மணி ஆகிப்போச்சு. போய் இந்த சாணி கிணி எல்லாம் வாரி கொட்டிட்டு முத்தத்தெல்லாம் கொஞ்சம் பெருக்குவோம். இன்னும் அக்கா எழுந்துக்கல போல, எழுந்திருந்தா எப்பயோ பெருக்கி வச்சிருப்பா எல்லாத்தையும். அங்கெல்லாம் பெருக்கிட்டு வந்து அப்புறம் இங்கே பெருக்கும். இந்த தொடப்பத்தை இங்கே போட்டு வச்சிருக்கு, பெருக்கிட்டு அங்கங்கே வச்சிடுறது, அப்புறம் நீங்கள் தான் பெருக்கிட்டு இங்கேயே வச்சிங்கன்னு நம்மளை திட்டுறது, எல்லாத்துக்கும் நம்மளை திட்டுறதே வேலையாக போச்சுப்பா இந்த பொம்மைக்கு. இன்றைக்கி நம்ம இந்த வீடு வாசல்லாம் பெருக்கிட்டு சாமான்லாம் எடுத்து தொலைக்கிட்டு துணியை ஊற போட்டுட்டு நம்ம போய் உக்காந்துடணும்ப்பா படிக்கிறோன்ட்டு. இதுக்கு மேலே எந்த வேலையும் செய்ய முடியாது. அதுக்கடுத்தது அவங்க எந்த வேலைனா செஞ்சுக்கிட்டோம்.
எல்லாத்தையும் பெருக்கி வாரி கொட்டின வரைக்கும் தான் இடமே பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் விடிஞ்சே போயிடும். மணி வேலை நாலரை போல் ஆகிப்போச்சு. இன்னும் வேலையெல்லாம் இருக்குது. இந்த மனுஷனை கண்ணுக்குட்டியை கட்டுனா கட்டாதே விட்டு வச்சிருக்காரு. கேட்டால் என்ன என்கிட்ட சொன்னியான்னு கூட கேட்பாரு. பாலை கறக்குதோ இல்லையோ தெரியல. ஒரு ஏழு மணி போல் கறப்போம். சரி போய் அக்கா எழுந்தாளா இல்லையான்னு பார்த்து ஒரு குரலைனா கொடுப்போம். இட்லி கடைக்கு நேரம் ஆயிடும். அப்புறம் பாதி சாமானை தொலைக்கிட்டோம். இன்னும் எவ்வளோ சாமான் இருக்குது பாரு. இந்த பொம்மி நைட்டெல்லாம் சாமானை தொலைக்கிந்து அப்படி என்ன சாமானை தொலைக்கிச்சே தெரியல. அப்போ கூட இவ்வளோ சாமான் இருக்குது தொலைக்கிற சாமான். அப்பா எவ்வளோ சாமான் தொலைக்கினே இருந்தால் கூட தொலைக்கினே இருக்கணும் போலவே. என்னடா இதை உலக அதிசயமாகுது, சோனி உட்காந்து சாமான் தொலைக்கின்னு இருக்காளே. சித்தி நீங்கள் தானே? அதுதான் பார்த்தேன். என்னடா இது முன்னாடிலாம் பல பலன்னு பெருக்கி வச்சுக்குதேன்னு அப்பயே நினச்சேன் நீங்கள் தான் பெருக்கி இருப்பீங்கன்ட்டு. நீங்களாக தான் இருக்கும், வேறு யாரும் நம்ம வீட்டு வாசலில் பெருக்க போகிறாங்க. ஆமாம் மக்கா, பெருக்கிட்டு வந்து இங்கெல்லாம் பெருக்கலான்னு பார்த்தேன். ஆனால் என் பிள்ளை தங்க மாட்டம் ஏந்துட்டுக்குதே. என்ன மக்கா இன்னைக்கு நேரம் போல ஏந்துட்டுக்கிற? அம்மா எங்க? அம்மா என்ன இன்னும் ஏந்துக்கவே இல்லையா? ஆமாம் சித்தி, தூங்கி நிற்கிறாங்க, யாருமே ஏந்துக்கல. நான் தான் ஏந்து வீடெல்லாம் பெருக்கிட்டு வாசலெல்லாம் பெருக்கிட்டு சாமான்லாம் தொலைக்கிட்டு இருக்கேன். என்ன உலக அதிசயம் தெரியலையே, மக்கா தங்க மாட்டம் வேலை செய்யுது. சரி சரி மக்கா, நீ தொலைக்கு, நான் பெருக்கலான்ட்டு வந்தேன். சரி அம்மாவுக்கு நான் குரல் கொடுக்கலாம், இட்லி கடை போட நேரம் ஆகிடும்ன்ட்டு. சாமான் தொலைக்கிட்டு அம்மா ஒரு குரல் கொடுத்து விடு, அப்புறம் லேட் ஆகிட போகுது இட்லி கடை போட. சரி சித்தி, எப்பயும் அஞ்சு மணிக்கு தான் ஏந்து வேலை செய்வாங்க. மணி நாலரை தானே ஆகுது, அஞ்சு மணிக்கு ஏந்து செய்வாங்க. நான் குரல் கொடுக்குறேன், நீங்கள் வேலையை பாருங்கள் சித்தி. இல்லை படிக்க கூட மாட்டேனுங்க எழுந்துன்னு சொல்லி கிடக்கும். நான் அதிசயம் தெரியலையே, சோனி காலையில் நாலு மணிக்கெல்லாம் ஏந்து சாமான்லாம் தொலைக்கின்னு இருக்கிறாளே. இது இவ்வளோ நேரம் நல்லா தான் இருந்துச்சு, திடீர்னு மழை வருதே. பா தொலைக்கணும் சாமான் வரையும் எடுத்துன்னு உள்ளே போயிடுவோமா? நஞ்சாக வேலைக்கு ஆகுது இந்த மழையில். சோனி மக்கா ஏந்திரி ஏந்திரி, மழை வருது பாரு. சாமான்லாம் அப்புறம் தொலைக்கலாம், ஏந்தி உள்ளே போ முதல்ல. மழையில் நனைஞ்சேன்னா ஜலதோஷம் பிடிக்கும். அப்புறம் சோனி காலையில் நாலு மணிக்கு ஏந்தி வேலை செய்தாலும் மழையே வந்துடுச்சு போல. எல்லாத்தையும் தேய்ச்சாச்சு. சரி தேய்ச்சி கடகடன்னு தண்ணியில் அலசி எடுத்து போய் உள்ளே வச்சிருவோம் எல்லாத்தையும். ஒரு வேளை நம்ம ஏந்தி இவ்வளோ சீக்கிரமாக வேலை செஞ்சதால தான் மழை வருதா என்னன்னு தெரியலையே. சரி பாலை எடுத்து போய் குத்துட்டு எல்லாரையும் எழுப்புவோம். ஏய் இவ்வளோ நேரம் இப்படியே உட்காந்துன்னு இருக்க பாரு, போய் ஹோம்ஒர்க் எதனா பண்ண. அம்மா இருமா, இவ்வளோ நேரம் இருந்துட்டேன், இன்னும் ஃபைவ் ஓ கிளாக் ஆக ஃபைவ் மினிட்ஸ் தான் இருக்குது. சித்தியை பார்த்து தான் ஹோம்ஒர்க்லாம். அம்மா எனக்கு அவசரமாக சுச்சு வருது, நான் போயிட்டு வரேன். சித்தி வந்தவொடனே இங்கேயே இருக்க சொல்லுண்ணே. போடா டேய், எவ்வளோ நேரம் இங்கேயே உட்காந்துன்னு இருப்ப, வந்தால் சொல்கிறேன் போ. அக்கா பரவாயில்ல மேடம் வந்துட்டுருக்கீங்களே, நான் கூட வரமாட்டீங்களோன்னு நினச்சேன். ஏன்க்கா இப்படி பேசுகிற? வேறு எப்படி பேசுவாங்க ஷைலு? போய் எத்தனை நாள் ஆகுது ஒரு கால் பண்ண மாட்டேன்ற. எப்போனா பேசினாலும் ஒழுங்காகவே பேசுகிறது கிடையாது, அம்மா கிட்டேயும் ஒழுங்காக பேசுறது கிடையாதான். என்னதான் நினச்சிட்டு இருக்க? எங்கன்னா போனீங்கன்னா கூட வீட்டில் இருக்கிறவங்களும் சுத்தமாக மறந்துடுவியா?
அக்கா, அம்மாவுக்கு கால் பண்ணலன்னா சொல்லாதீங்க, தினமும் கால் பண்ணி பேசிட்டு தான் இருக்கேன். உங்களுக்கும் ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டி கால் பண்ணி பேசிட்டு தானே இருக்கேன் ரூபன் கிட்ட. அப்புறம் இப்படிலாம் சொல்கிறீங்க, அதுக்குன்னு எனி டைம் பண்ணி பேசிகிட்டு இருக்க முடியுமா? காலையில் எழுந்ததும் சமையல்லாம் செஞ்சுட்டு வேலைக்கு கிளம்பவே ரெடியாக சரியாக இருக்குது. அங்கேருந்து வந்த உடனே பிள்ளைங்க வராங்க, டியூஷன் எடுக்கிறாங்க. அவங்களுக்கு எயிட் ஓ கிளாக் வரையும் டியூஷன் எடுப்பேன். அதுக்கு மேலே உங்களுக்கும் அம்மாவுக்கும் கால் பண்ணி பேசிட்டு தான் படுக்கிறேன். இருந்தாலும் இப்படி சொன்னீங்களா நான் என்னக்கா பண்ண முடியும்? அதை தான் நான் கேட்குறேன், உனக்கு எதுக்கு இவ்வளோ கஷ்டம்? உன்னை யார் முதல்ல வெளியூர்லலாம் போய் தங்கி வேலை பார்க்க சொல்கிறாங்க? அந்த வேலை பார்க்குறதே அதிகம்னா டியூஷன்லாம் எதுக்கு எடுத்துகிட்டு இருக்க? தேவையில்லாத வேலைலாம் ஒழுங்காக வீட்டில் ஏறேன். ஆ, நம்மக்கிட்ட என்ன காசு இல்லையே, என்ன இல்லை, எதுக்காக நீ போய் கஷ்டப்படுறேன்னு தான் கேட்குறோம். அக்கா, எனக்கு பிடிச்ச வேலையை நான் பண்ணுறேன். எனக்கு டீச்சர்னால் ரொம்ப பிடிக்கும், அதனால நான் போய் டீச்சிங் எடுத்துகிட்ருக்கேன். ஆனால் நீங்கள் வேணான்னு சொன்னால் நான் எப்படிக்கா? இப்போல்லாம் எவ்வளோ கஷ்டம் தெரியுமா கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கிது. எனக்கு சிம்பிளாகவே கிடச்சிருக்கு. எழுதின ஃபஸ்ட் அட்டம்லேயே கவர்மெண்ட் ஜாப் போஸ்டிங் வந்துச்சு. ஆனால் நீங்கள் வேணாம் சொன்னால் நான் எப்படிக்கா கேட்பேன்? எனக்கு ஒரு ஃபேஷனாக படிக்கலான்னு தான் படித்தேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும் டீச்சிங்க்கா. மற்றபடி நீங்கள் சொல்கிறதெல்லாம் என்னால் கேட்க முடியாது. ஏதோ ஒன் வீக் உங்கள் கூட ஜாலியாக இருந்துட்டு போகலான்னு தான் வந்தேன். நீங்கள் வேணான்ற மைண்ட் செட்டில் இன்னொரு வாட்டி அனுப்பக்கூடாதுன்ற மைண்ட் செட்டில் வர சொல்லியிருந்தால் அதெல்லாம் மறந்துடுங்க. அப்படி எதனா இருந்தால் சொல்லுங்கள், இப்பயே கிளம்பிடுறேன். சரி சரி, போ, போய் ட்ரெஸ்ஸை சேஞ்ச் பண்ணிட்டு வா, அப்புறம் பேசிக்கலாம். அது வந்தாலும் நான் போய் உனக்கு காஃபி போட்டு எடுத்துகிட்டு வரேன். ஓகேப்பா, காஃபி டீ எல்லாம் வேணாம், பால் மட்டும் கொடு போதும். நான் போய் ட்ரெஸ்ஸை சேஞ்ச் பண்ணிட்டு வரேன். சரி, நான் போய் பால் போட்டு எடுத்துகிட்டு வரேன், நீ போய் ட்ரெஸ்ஸை சேஞ்ச் பண்ணிட்டு வா. இவ்வளோ நேரம் ஒருத்தன் இங்கேயே உட்காந்துருந்தான், இப்போ தான் ரெஸ்ட் ரூம் போயிருக்கான். அவன் போயிட்டு வரதுக்குள்ளேயே வந்துடு, இல்லைன்னா ட்ரெஸ் சேஞ்ச் பண்ண கூட விட மாட்டான். சரிக்கா, நீ போ, நான் பார்த்துக்கிறேன். உமா, சீக்கிரம் அந்த காய்கறியெல்லாம் நறுக்கிட்டு சப்பாத்தி பரோட்டாக்கெல்லாம் மாவை பிசைஞ்சு வை. உப்பெல்லாம் போட்டு ரெடியாக ரெண்டு பேஷனில் போட்டு மூடி வச்சிருக்கேன் பாரு, அந்த சைடு எல்லாத்தையும் பிசைஞ்சு வை. நான் இந்த இட்லியை ஊற்றி வச்சுட்டு இதுக்கு மேலே குருமாக்கு எல்லாத்தையும் ரெடி பண்ணிடுறேன். என்ன? சரி சரிக்கா. என்னக்கா வீட்டு வாசலெல்லாம் க்ளீனாக இருக்குது, எப்பயும் வாசலை மட்டும் பெருக்கிட்டு வேலையை ஆரம்பிச்சிருப்பீங்க. இன்னைக்கு வீடு இதெல்லாம் க்ளீனாக இருக்குது, சாமான் ஒன்று கூட இல்லாத தொலைக்கி வச்சுக்கிதே. பிள்ளைங்க செஞ்சாங்களா, நீங்கள் செஞ்சீங்களா? சீக்கிரமாக எழுந்தீங்களா? அதான் என்ன அதிசயமாக தெரியல, காலையில் நாலு மணிக்கு எல்லாம் ஏந்தி எங்கள் வீட்டில் ஒருத்திக்கிறாளே சின்னவ வேலை செஞ்சுக்கிறா. அவள் தான் எழுப்புனா என்னையே, காஃபி போட்டு குத்துட்டு எழுப்புனா. மழை வேறு வந்துச்சு. அவள் அதிசயமாக உலக அதிசயமாக வேலை செஞ்சாலே அதனால தான் மழையே வந்துச்சுன்னு நினைக்கிறேன் நான். என்னக்கா சொல்கிறீங்க? சோனி புளியா செஞ்சா? சத்யானாலும் செய்வா, சோனியா செஞ்சா? ஆ, அதுதான் மழை வந்துக்குது காலையில். சரி சரி, பேசினே இருந்தால் பேசினே இருக்க வேண்டியது தான். கடற்கடன்னு வேலையெல்லாம் ஆட்டோ சட்டு புட்டுன்னு அப்படியே இந்த ராணி அக்காவே எல்லாத்தையும் பேசுறதுக்கு வாயை விட்டுருவாங்களா? நம்ம என்னமோ வேலையை செய்யாத பேசினுக்கிற மாதிரி பேசினா வேலை ஆகாது, வேலை ஆகட்டுமா? செஞ்சுக்கினே பேசின்னு தானே இருக்கிறோம். பாப்பா, இருந்தாலும் ஓவரில் இதெல்லாம். ஐ ஜாலி ஜாலி, சித்தி வந்துட்டாங்க. ரூபன் குட்டி வாங்க வாங்க. ரூபன் எப்படி இருக்க? சித்தி நான் சூப்பராக இருக்கேன். ஆனால் உங்கள் பேச்சுக்கா போங்க, என்கிட்ட பேசாதீங்க நீங்கள். என்னாச்சு ரூபன் செல்லத்துக்கு சித்தி மேலே கோபமா? அப்புறம் நீங்கள் தினைக்கும் எனக்கு ஃபோன் பண்ணி பேசவே இல்லை, எப்போனா ஒரு வாட்டி தான் பேசுகிறீங்க, எனக்கு கோபம் வராது.
சித்தி ஒர்க்கில் இருந்தாலா செல்லம், அதனால தான் டூ டேஸ்க்கு ஒன் டைம் பேசினேன். அதுக்கு என்ன, இப்போ தான் வந்துட்டல சித்தி. இனிமேல் ஒன் வீக் ஃபுல்லாக ரூபன் குட்டி கூட தான் இருக்க போகிறேன். அப்புறம் தான் போவேன் நான். என்ன என்ன மறுபடியும் போவீங்களா? வேணாம் சித்தி, நீங்கள் இங்கேயே என் கூடவே இருங்க சித்தி. நீங்கள் ஹோம்ஒர்க்லாம் சூப்பராக சொல்லி தருவீங்க. அம்மா அடித்து அடித்து சொல்லி தராங்க சித்தி. ஆனால் நீங்கள் சூப்பராக சொல்லி தருவீங்க, எல்லாமே புரியும். அம்மா கிட்ட புரியலன்னு சொன்னால் கூட அடிக்கிறாங்க சித்தி. சரி சித்தி, இருக்கிற வரையும் சொல்லித்தரேன். என்ன எப்படியோ எல்லாத்தையும் எடுத்து போய் ஏற கட்டியாச்சு. ராணி அக்கா கடையாண்ட இருக்காங்க. இதுக்கு மேலே எல்லா வேலையும் முடிச்சாச்சு. இந்த இட்லியை மட்டும் ஊற்றி வச்சா வெந்த மாதிரிக்கு எடுத்துகிட்டு போக வேண்டியது தான் கடைக்கிட்டு. அக்கா அம்மா எங்கக்கா? கடையாண்ட இருக்காங்க சத்யா. அப்படியாக்கா, சரி சரி. சோனி இன்னும் என்ன பண்ணுற? நான் கடையாண்ட போகிறேன். நீ கிளம்பி போனா போ, போவ கட்டி போனா. பாய். நான்லாம் கிளம்பிட்டேன், நீ கிளம்பு. என்ன நீ என்னமோ என்னை ஸ்கூலில் எத்துமே விடுற மாதிரி பேசின்னு இருக்கியே. நான் தானே போக போகிறேன், அப்புறம் என்ன? நீ போய் உன் வேலையை பாரு. இந்த திமிர் தான் வேணான்றது சோனி. பேசுகிறதெல்லாம் நீ திமிராக பேசிட்டு அப்புறம் நான் அதெல்லாம் சொன்னால் மட்டும் கோச்சிக்க வேண்டியது. நீ தானே நான் ஸ்கூலுக்கு போன மாதிரியும் கடையாண்ட போயிருன்னேன். அது சும்மா ரூமில் பேசிட்டு எனக்கு ஆள் இருக்காதுன்னு சொன்னேன். இப்போ தான் நான் ஸ்கூலுக்கு போக போகிறேன். நீ இதுக்கு மேலே இருந்தால் எனக்குண்ணா, இல்லைனா எனக்குண்ணா? இன்னொரு வாட்டி இருக்க சொல்ல, அப்புறம் இருக்குது. வாட்டர் பாட்டில் மறந்துட்டேன், நான் போய் வாட்டர் பாட்டில் எடுத்துகிட்டு வரேன். நீ சத்யாச்சி சத்யான்ற பாரு. சதீஷும் பூ மாதிரியும் கிளம்பிட்டாங்களான்னு பார்த்து ஒரு குரல் மட்டும் கூட. ஆ இதுக்கு மட்டும் வேணுமா? என்னால் கூப்பிட முடியாது போ. சத்யா சத்யா அக்கால ப்ளீஸ்க்கா, எனக்காக ஒரே குரல் கொடுக்கா. சரி சரி சீக்கிரம் வா, கூப்பிட்றேன்.
என்ன சின்ன பொண்ணு போகலாமா? ஆ போகலாங்க. போட்டெலாம் கரெக்டாக எடுத்துக்கினியா? எல்லாமே கரெக்டாக எடுத்து வச்சுருக்காங்க. சரி வா, அப்போ கிளம்பலாம். உட்காரு சின்ன பொண்ணு. ஆ போங்க.
இந்த இட்லி எடுத்துன்னு போய் கடையில் கொடுத்துட்டு சத்யா இருக்கா, ராணி அக்கா ரெண்டு பேரும் இருக்காங்க. எப்படி இருந்தாலும் வியாபாரம் முடியும். இன்னும் ஒரு ஒரு ஹவர் தான் ஆகும். அது வரையும் இங்கே இருந்தால் நம்ம வீட்டில் இருக்கிறவர் வேலைக்கு கிளம்பி போயிடுவார். அவரை கொஞ்சம் கவனிக்க வேண்டியது இருக்குது. ராணி அக்காண்ட சொல்லிட்டு ஒரு எட்டு வீடு வரையும் போய் பார்த்துட்டு அப்புறம் வந்து கூட பாத்திரத்தெல்லாம் தொலைக்கலாம். கோழி குஞ்சு பாரு நல்லா எப்படி இருக்குது, கொழுக்கு முழுக்குன்ட்டு. நம்மெல்லாம் அப்படி இப்படின்னு அடகாத்து வைக்கிற கோழி குஞ்செல்லாம் காக்கா தூக்கின்னு போகுது. ஆனால் ராணி அக்காவுக்கு வந்த வாழ்க்கையை பாரு, காக்கா தூக்கி போன கோழி குஞ்சை வாங்கி வீட்டில் போட்டு வச்சுக்குது. அந்த கோழி குஞ்சு பூரா நல்லா வந்துங்குது. நம்மள்டா நம்ம ஆயத்தில் கீத்துல வச்சு வச்சேன்னு வச்சுக்கோ, காக்காலேருந்து பூனையிலேருந்து எல்லாம் தூக்கி போயிட்டு ஒன்றோ ரெண்டோ கூட மிஞ்ச மாட்டேங்குது. ஆனால் கோழியே இல்லாத காக்கா வாயிலேருந்து கோழியை பிடுங்கி வச்சுக்கிறாங்க பாரு. ராணி அக்கா வாழ்க்கையே வாழ்க்கை தானா. ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, உங்களை உள்ள கூப்பிட்றேன்னு சொன்னாங்க.
சரிப்பா.
ரோஷன், நீ போய் பில் போடுற இடத்துல கவனிக்க சொன்னாங்க உன்னை. நான் இவங்களை பார்த்துக்கிறேன். ஓகே ஜெனி.
இருங்கக்கா, டாக்டர் கூப்பிட்றேன்னு சொன்னாங்க. என்னக்கா எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேம்மா ஜெனி, நீ எப்படி இருக்க?
ஆ நல்லா தான்க்கா இருக்கேன்.
ஜெனி சிஸ்டர் உள்ளே அனுப்புங்க.
Okay sir. அக்கா உள்ளே கூப்பிட்றாங்க வாங்க. அப்புறம் அண்ணா நீங்கள் இங்கேயே வெயிட் பண்ணுங்க, உங்களை அப்புறம் கூப்பிடுவாங்க.
சரிம்மா.
சேர்ல உட்காருங்க, நான் நின்றுட்டு இருக்க வேணாம்.
சரிம்மா. கடவுளே, குழந்தைக்கு எந்த பிரச்சனையும் இல்லாத நல்லா வளருதுன்னு சொல்லும். இந்த உமா வரத்துங்களையும் நம்ம கிளம்பிடணும், இல்லைன்னா அவ்வளோதான். நைட்டு நடந்ததெல்லாம் பேசி நம்மளை ஒரு வழி ஆக்கிடுவா.
ஏங்க நில்லுங்க.
உமா கூப்பிட்ற மாதிரி இருக்கே, அவ இந்நேரத்துக்கு இட்லி கடையில் இருப்பா. இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடுவா. அதுக்குள்ளே நம்ம கிளம்பிடுவோம். யாரோ கூப்பிட்றாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம திரும்பி பார்க்காத போயிடுவோம்.
கூப்பிட கூப்பிட திரும்பி பார்க்காதியா போகிற? ஏ சுனில் நில், நிற்கிறியா இல்லையா இப்போ?
இவ தானா உமா? வெளியே இருக்கும்போது எப்படி பேசுறதுன்னு தெரியாது உனக்கு.
என்ன இது, இந்த அக்கா எப்படி வாங்க போங்கன்னு கூப்பிடுவாங்க, இன்னைக்கு நேரம்னா பேரை சொல்லதும் இல்லாத அப்படிலாம் கூப்பிட்றாங்களே. கூப்பிட்டா திரும்பணும், திரும்பலாம் இப்படி தான் நடக்கும். நான் கூப்பிட்டேன்ல எங்க நில்லுங்கன்ட்டு, ஃபஸ்ட்டு மரியாதை தானே கூப்பிட்டேன். திரும்பி பார்க்காத போனால் இங்கேருந்து கூப்பிட்றதுக்கு காது கேட்கலையா? இதெல்லாம் நம்புகிற அளவுக்கு நான் முட்டாள் கிடையாது. உள்ளே போய் பேசலாமா இங்கேயே பேசிக்கலாமா எல்லாத்தையும்?
உமா தாயே, உனக்கு ஒரு கும்பிடு. காது கேட்காத தான் போனேன், உள்ளே போ வரேன்.
அந்த பயம் இருக்கட்டும்.
டாக்டர், பாப்பா எப்படி இருக்குது டாக்டர்? ஒரு பிரச்சனையும் இல்லைம்மா, பாப்பா ஆரோக்கியமாக இருக்குது. ஹார்ட் பீட்லாம் வந்துருச்சு. மூணு மாதம் முழுசாக கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஒரு பயமும் வேணாம். இதுக்கு மேலே நீங்கள் நார்மலாக இருக்கலாம். இருந்தாலும் வெயிட் எதுவும் தூக்காமல் ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணாத எல்லா வேலையும் செய்யலாம். சரி டாக்டர். சரிம்மா, ஏற்கனவே கொடுத்த டேப்லெட்டோடு இன்னொரு ரெண்டு டேப்லெட்டு கூட எழுதி தரேன். டேப்லெட்லாம் மறக்காமல் போடணும். டேப்லெட் போட்டு பிடிக்கலனாலும் பரவாயில்ல, டேப்லெட்டை ஸ்கிப் பண்ணுற டைமில் எதனா ஃப்ரூட்ஸு வெஜிடபிள்ஸ் அதெல்லாம் நிறைய, கீரைலாம் நிறைய சாப்பிடுங்க. என்ன? சரிங்க டாக்டர். சரிங்க ஜெனி, ப்ரிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற டேப்லெட்லாம் இவங்களுக்கு வாங்கி கொடுத்துடுங்க.
Okay doctor. சரிக்கா, அப்போ வாங்க நம்ம போகலாம். என்னக்கா வாமிட்லாம் நின்றுச்சா இன்னும் அப்படியே இருக்கா?
வாமிட்லாம் அவ்வளோ இல்லைம்மா எனக்கு.
பரவாயில்ல பரவாயில்ல, பாப்பா நல்ல பிள்ளையா இருக்கு, அதான் வாமிட்லாம் வராமல் இருக்கு. சரி வாங்கக்கா, நான் உங்களுக்கு மெடிசன்லாம் வாங்கி தரேன். வாங்க வாங்க உட்காருங்க வாங்க.
அம்மா, ஆஃபீஸுக்கு நேரம் ஆகுதுன்னு கிளம்பிட்டு இருக்கேன். போகிற மனுஷனை கூப்பிடுறது மட்டும் இல்லாத என்ன விஷயம் சொல்லாமல் உட்காரு நின்றுட்டுருக்க. டைம் ஆகுது உமா.
உங்களுக்கு என்ன டைம் ஆஃபீஸுன்னு எனக்கு தெரியும், எதுக்கு இப்படி பறக்கறீங்கன்னு எனக்கு தெரியும்.
என்ன உமா விஷயம் சொல்ல?
ஏன் நான் இப்போ எதுக்கு பேச கூப்பிட்டேன்னு உங்களுக்கு தெரியாதா என்ன? நைட்டு ஒரு கல்யாணத்துக்கு கூட்டும் போய் என்ன நல்லா குமாலாச்சிங்க நீங்கள். ஆ, என்னை கூட்டின்னு போகும்போதே இப்படிலாம் பண்ணுறீங்கன்னா நான் இல்லைன்னா என்னெல்லாம் பண்ணுவீங்க நீங்கள்?
உமா, டான்ஸ் ஆடுறதெல்லாம் ஒரு தப்பாக சொல்ல? வேறு என்ன பண்ண? டான்ஸ் ஆடணும் அவ்வளோதான். அதுக்கடுத்தது நீ கூட்டின்னு வந்துட்ட, அப்படியே வந்துட்டோம். வேறு என்ன நடந்தது? சும்மா எதனா ஒன்று பேசணும்னு பேசிகிட்டு இருக்காத உமா. ஃப்ரெண்ட்ஸ் கூட டான்ஸ் ஆடுறதெல்லாம் ஒரு தப்பா உமா?
ஓ, எப்படி இந்த சைடு ஒரு நாலு பொண்ணு அந்த சைடு ஒரு நாலு பொண்ணு கூட டான்ஸ் ஆடுறதெல்லாம் சகஜம். ஆ, அதில் ஒருத்தி என்னடானா I will married you அப்படின்றா. நீங்கள் என்னடானா எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, இல்லைன்னா நான் உங்களையே கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொல்கிறீங்க. இதெல்லாம் என் கண்ணு முன்னாடி நடக்கும்போது எனக்கு எப்படி இருந்துச்சு தெரியுமா?
ஆ, அவள் சும்மா விளையாட்டுக்கு சொன்னா. சரி, நானும் சும்மா தான் சொன்னேன். அதை போய் சீரியஸாக எடுத்துகிட்டு பேசுறியே.
ஓ, எப்படி இதெல்லாம் விளையாட்டா? எது இதில் விளையாடணுன்றது ஒரு விவஸ்தை கிடையாதா? என்னை கூட்டின்னு போகும்போதே இப்படியெல்லாம் நீ கூத்தாச்சு. என்னை கூட்டின்னு போகாத போயிருந்தா நீ என்னெல்லாம் பண்ணியிருப்ப சொல்ல.
அம்மா, எனக்கு ஆஃபீஸ் லேட் ஆகுது. நீ எப்படியானா பேசிங்கட. உன்கிட்டலாம் பேசுகிறதுக்கு எனக்கு டைம் கிடையாது. வந்த உடனே என்ன சாப்பிட்டியான்னு ஒரு வார்த்தை கேட்கல. வந்த உடனே ஆரம்பிச்சிட்டா. இவகிட்ட பேச்சு உன்னை உன்கிட்ட பேசி நினைச்சுக்கோ, இன்னைக்கு எல்லாம் ஆஃபீஸ் லீவ் போட வேண்டியது தான். இப்படியெல்லாம் பேசிக்கோ. நான் கிளம்புறேன். சாப்பாடும் வேணாம், ஒன்றையும் வேணாம்.
நில்லுங்க நில்லுங்கன்றல. பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு எது கேட்டாலும் வாயை திறக்காதியா போகிற? வா வா, அப்புறம் இருக்கு உன்னை பார்த்துக்கிறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எங்கள் சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும்.
இந்த வீடியோட கண்டினியூவாக நீங்கள் பார்க்க விரும்புனீங்கன்னா முதல்ல எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே லைக் பண்ணுங்கள். பாய் பாய், எல்லோரும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.